LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Madurai மாவட்டம் திருமங்கலத்துக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா பேரையூர் தாலுகாவில் டீக்கல்லுப்பட்டிக்கு மிக அருகில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 1.5 ஏக்கர் வந்து விலைக்கு வந்திருக்கு. சுத்தமான ஒரு கரிசல் மண் பூமி. 1.5 ஏக்கர் இடம் வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து நல்லா சதுர வடிவில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபா. இது தார் ரோடு மோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி அவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து தார் ரோடு போகுது. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் அந்த காடை வந்து அமைஞ்சிருக்கு. 20 அடி பாதை வந்து அரசுடைய பாதை வந்து முறையான ப்ராப்பர் பாதை வந்து நம்ம இந்த இடத்துக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதை வந்து கிராம வரைபடத்துலேயும் இந்த பாதை இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த காட்டோடைய பத்திரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதையை வந்து காமிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சொத்து நண்பர்களே. ஒரு குறைந்த முதலீடு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் தான் இருக்குது. மொத்த இடங்களாக இருந்தாலும் பட்ஜெட் கூட வாங்க முடியாது. இந்த இடம் 1.5 ஏக்கர் தான் இருக்கிறதுனால இதை வந்து எளிதாக வாங்கிக்கிற முடியும். இதை வாங்க விருப்பப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.